அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த மனித உடல் 5 பூத உடல்களாக இருக்குது. இந்த பஞ்சகோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 5 லேயராக வந்து நம்மளோட மனித உடம்பை வந்து நம்ம பிரிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. இதில் ஒரு உடம்பை மட்டும்தான் நம்மளால் கண்ணால் பார்க்க முடியும். மீதி இருக்கக்கூடிய இந்த 4 லேயரை வந்து நம்மளால் என்ன செய்ய முடியாது, கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் அதை புரிஞ்சிக்க முடியும், அதை வந்து என்ன செய்யலாம், உணர முடியும். ஸோ இந்த 5 கோஷங்கள் என்ன அப்படின்னா, முதல்ல அன்னமய கோஷம், அடுத்து பிராணமய கோஷம், அடுத்து மனோமய கோஷம், அடுத்து விஞ்ஞானமய கோஷம், அடுத்து ஐந்தாவதாக ஆனந்தமய கோஷம். இந்த 5 விதமான உடல்கள் வந்து நம்மளோட உடம்புல இருக்குது. இதில் முதல்ல இந்த அன்னமய கோஷம் அப்படின்னா, அன்னம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், சாப்பாடு உணவு அப்படின்னு தெரியும். இந்த அன்னமய கோஷம் அப்படிங்கிறது நாம் இப்போ பார்க்கக்கூடிய இந்த உடல், இந்த ஃபிசிக்கல் பாடி, நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய நம்மளுடைய உடல். ஸோ நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம், அந்த உணவு உடம்புக்குள்ளே போய் அதிலிருந்து சத்துக்களாக மாறி இந்த உடல் வந்து ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து அப்படியே வளர்ச்சி அடையுது. ஸோ இந்த உடல் வளர்ச்சி அடையதும் அந்த உடலுக்கு தேவையான கட்டமைப்பு, அந்த உடலுக்கு தேவையான ஆற்றலை வந்து கொடுக்கறது இந்த அன்னமய கோஷம். இது ஒரு உடல். அடுத்ததாக பிராணமய கோஷம். ஸோ ஒரு உடல் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று பிராணவாயு. இந்த காற்று சக்தி வந்து மனிதனுக்கு வந்து உயிர் வாழ்கிறதுக்கும் உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும், ஸோ ரத்தம் எல்லா விஷயத்துக்கும் நமக்கு காற்று சக்தி தேவைப்படுது. இந்த பிராண வாயு வந்து தேவைப்படுது இல்லையா? ஸோ அப்போ இந்த பிராண சக்தி தான் வந்து என்ன செய்யுது, உடம்பை வந்து இயக்கிறதுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்றா இருக்குது. இதுதான் வந்து என்ன சொல்கிறோன்னா பிராணமய கோஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா மனோமய கோஷம். ஸோ உடல் இருக்குது, உடலில் வந்து இந்த காற்று சக்தி இருக்குது, அது மூலமாக உயிர் இருக்குது. ஸோ அதுக்கு அடுத்து மனிதனுக்கு வந்து இந்த மனோமய கோஷம் அப்படிங்கிறது நமது மனம் சம்பந்தப்பட்டது, நம்மளுடைய உணர்வுகள் சம்பந்தப்பட்டது. ஸோ நமக்கு சிரிப்பு வர்றது, அழுக வர்றது, ஒருத்தங்கள்ட்ட அன்பு செலுத்துறது. ஸோ இந்த மனோமய கோஷம் அப்படிங்கிறது நம்மளுடைய மனம் சம்பந்தப்பட்ட மனதில் தோன்றக்கூடிய எல்லா விஷயங்களும் தான் இந்த மனோமய கோஷம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அடுத்து பார்த்திங்க அப்படின்னா விஞ்ஞானமய கோஷம். இந்த விஞ்ஞானமய கோஷம் அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணங்கள், நம்ம படைக்கக்கூடிய படைப்புகள், ஆறாவது அறிவின் செயல்பாடு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த விஞ்ஞானமய கோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நாம் நம்ம உடல் சார்ந்து இல்லாமல் இந்த உலகத்தில் நம்மளோட அறிவை பயன்படுத்தி நாம் செய்யக்கூடிய எல்லா செயல்களும் வந்து இந்த விஞ்ஞானமய கோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நம்ம இது அறிவு சம்மந்தப்பட்டது, இதுவும் நம்மளோட எண்ண அலைகள் சம்மந்தப்பட்டது. இந்த விஞ்ஞானமய கோஷத்தில் வந்து நம்ம இன்னொன்று சொல்லலாம். இந்த அன்னமய கோஷம் அப்படிங்கிற இந்த உடல் அமைப்பில் உடம்புக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளின் செயல்பாடுகளையும் நாம் என்ன செய்யலாம், விஞ்ஞானமய கோஷத்தில் வந்து நாம் சொல்லலாம். நம்மளோட இதயம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம், இந்த உடலில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு உறுப்பு, இந்த உறுப்புகள் மட்டும் என்னன்னா நம்ம விஞ்ஞானமய கோஷமாக வந்து நாம் எடுக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்து ஆனந்தமய கோஷம். இந்த ஆனந்தமய கோஷம் அப்படிங்கிறது என்னென்னா நம்மளுடைய ஆனந்த ஒரு நிலை, அதாவது கடவுள் தன்மை அப்படின்னு சொல்லலாம். நாம் உணரக்கூடிய உணர்வு நிலை அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இது வந்து இந்த மனோமய கோஷத்தில் மனோமய கோஷத்துக்கு அடுத்த ஒரு உணர்வு நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து நாம் எதெல்லாம் ஆனந்தமாக வந்து எடுத்துக்கிறோம் அப்படிங்களா, இது ஆனந்தமய கோஷம். இப்போ தியான நிலை தியானம் பண்ணுறவங்களுக்கு எனக்கு அதில் ஒரு ஆனந்தம் கிடைக்கி, ஒரு செயல் செய்யும் போது எனக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த உலகத்தை மறந்து நம்மளுடைய ஆத்ம திருப்தின்னு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னென்னா ஆனந்தமய கோஷம். ஸோ அப்போ அன்னமய கோஷம் அப்படிங்கிறது நம்முடைய முழு உடல் உணவு, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு மூலமாக இந்த உடல் வளர்றது அன்னமய கோஷம். பிராணமய கோஷம் அப்படிங்கிறது மொத்தத்தில் இந்த காற்று சக்தியினால் உடல் இயங்குது, இது பிராணமய கோஷம். அடுத்து மனோமய கோஷம் அப்படிங்கிறது நமது மனது சம்பந்தப்பட்ட நம்ம மனதில் தோன்றக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே மனோமய கோஷம். அடுத்து விஞ்ஞானமய கோஷம் அப்படிங்கிறது நம்முடைய ஆறாவது அறிவின் செயல்பாடு எல்லாமே வந்து விஞ்ஞானமய கோஷம். அடுத்து ஆனந்தமய கோஷம். இந்த ஆனந்தமய கோஷம் அப்படிங்கிறது இது ஒரு எண்ணங்களற்ற ஒரு மனிதனுக்கு ஒரு உயர்ந்த ஒரு உணர்வு நிலை, கடவுள் நிலை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி 5 விதமான ஒரு உடல் நம்ம உடம்புல வந்து இருக்குது. இதில் இந்த ஒரு உடலை நம்ம கண்ணால் பார்க்க முடியும், மீதி லேயர் எல்லாமே இந்த ஒரு உடலுக்கு உள்ள இந்த 4 உடல்களும் வந்து உடல் முழுவதும் பரவி இருக்குது. இதை வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியும், உணர முடியும். ஸோ இந்த பதிவில் நாம் என்ன பண்ணோம், இந்த பஞ்ச கோஷங்களை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ வரக்கூடிய பதிவுகளில் இதில் ஒரு ஒரு இதையும் நம்ம கொஞ்சம் விரிவாக்கமாக நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.